மஞ்சளின் சிறந்த 11 ஆரோக்கிய நன்மைகள். 1. மஞ்சளில் குர்குமின் உள்ளிட்ட உடல் பாதுகாப்பு சேர்மங்கள் உள்ளன. 2. மஞ்சளில் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் உடலின் அழற்சியை எதிர்த்து போராடும். 3. மஞ்சள் மூட்டுவலியை குறைக்கும். 4. மஞ்சளில் உள்ள டர்மரோன் அல்சைமர் என்ற மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 5. மஞ்சள் இதய நோயிலிருந்து பாதுகாக்கும். 6. மஞ்சள் நமக்கு தொற்று நோயை எதிர்த்து போராடவும் ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கவும் உதவும். 7. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த மஞ்சள் உதவும். 8. மஞ்சள் மகிழ்வான மனநிலையை உயர்த்தி நல்ல மூளை இரசாயனங்களின் வெளியீட்டை தூண்டும். 9. நினைவாற்றலை அதிகரிப்பதில் மஞ்சள் முக்கிய பங்கு வகிக்கும். 10. மஞ்சள் உடலின் செல்களை அழியாமல் பாதுகாத்து வயதான அறிகுறிகளை குறைக்கும். 11. மஞ்சள் அஜீரணத்தை சரிசெய்ய உதவும்.